சார் பேசு எனக்கு வாய்ப்பு கவர்மெண்ட்டுக்கு நான் நாங்கள் வந்து இது எக்ஸ்போர்ட் அந்த குவாலிட்டி இது நாங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போனதில்லை ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கொண்டு போனோம் பண்ணிவோம் இந்த பண்ணி நாங்கள் வந்து கேரட்டும் கஸ்டமர்ஸ் இது நல்லா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கஸ்டமர்ஸ்க்கும் எங்கள் ஆர்டர் நிறைய டீட்டெயில்ஸுக்கு தான் தெரிய வருது ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட்டு ஃபார்ட்டி இயர்ஸாக வந்து இந்த கம்பெனி வாங்குறாங்க ஸோ எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது எனக்கு பெரிய பெரிய வந்து இது வந்து ஆக்சுவலாக எங்கள் ஆஃபீஸ் வந்து ಸಂದಾದಿ ಲೊಕೇಟ್ ಆಯಿತು ಫುಡ್ ಆಫೀಸ್ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ನಾವು ಎಲ್ಲಾ ಸಿಟಿಲೇ ಬ್ರಾಂಚ್ ಆಫೀಸ್ ಮುಂಬೈ ಪುಣೆ ಹೈದರಾಬಾದ್ ಡೆಲ್ಲಿ ಬೆಳೂರು ಎಲ್ಲಾ ಪಕ್ಕ ಬ್ರಾಂಚ್ ಆಫೀಸ್ ಇರುತ್ತೆ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ಸಿಟೀಸ್ ಹೋಟಲ್ ಡೈರಕ್ಟ್ ಹೋಟಲ್ದ ಸಪ್ಲೈಸ್ ಕೊಡ್ತೀವಿ ಫಸ್ಟ್ ಕೊಡ್ತೀನಿ ನಾವು ಡಾಕ್ಟರ್ ಆಗಿನ ಸಪ್ಲೈ ಬಿ ಟು ಸಿ நாங்கள் வந்து இப்போ எரா எராக எராக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் எராக பாஷா ஃபிஷ் பண்ணிட்டுருக்கோம் பாஷா ஃபிஷில் வந்து பாஷா இம்போர்ட்டட் பா பாஷா பிச்சஸ் பண்ணுவோம் அது இல்லாமல் இந்தியன் பாஷா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் எக்ஸ்போர்ட்ஸ் எங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுவோம் போயிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் பண்ணிவிட்டோம் யூகே யூகே ஜெர்மன் யுஎஸ்ஏ जापानella बहुत बनी है और उसमें से दूसरी ऐसा वंदे इसको किया है और इंडियाला इंडियाला வந்து टॉप 5 कंट्रीजல நம்ம சர்வைஸ் பண்ணாலும் 5 टॉप கம்பெனிஸ் इंडियाலயே टॉप 5 கம்பெனிஸ்ல ஒரு கம்பெனி இருக்கு என்ன குதுன்ஸ் கம்பெனி பேரு ஜேவிஎஸ் பகார் காந்தி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனி பேரு பகார்னா இது வந்து பிராண்ட் வந்து டிரிகர்ஸ் ப்ரீ ஓ ஹோல் சேல்ஸ்னா நாங்கள் டேரெக்டாக ரீட்டெயில்ஸ் அப்ளைஸ் தான் பண்ணி டூ தௌசண்ட் நைனில் ஸ்டார்ட் பண்ணோம் ரீட்டைஸ் இப்போ வரைக்கும் நல்ல இதில் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது ரீட்டைல எல்லா ஹோட்டல்ஸுக்கும் சப்ளைஸ் கொடுத்துருக்கோம் இன்னும் இது வந்து டேரெக்டாக கண்டிப்பாக இருக்கும் ரீட்டைல்ஸ்லையும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம் எராவில் வந்து எல்லா விதமான டைப் இருக்குது நெட் வெயிட்டும் இருக்கும் ப்ளே கிளேஜிங் எராவுக்கு இருக்குது ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது எங்கள் கால நல்ல ப்ராடக்ட் பற்றி நல்ல ரெஸ்பான்ஸ் நல்ல மூமெண்ட் இப்போ மக்களுக்கும் எங்களை பற்றி டேரெக்டாக தெரிய டோர் இப்போ டோர் டெலிவரி பண்ணுறீங்களா ஆர்டர் கொடுத்துட்டேன் ஆர்டர் டோர் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஆல்மோஸ்ட் நாங்கள் ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்குமே டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் இப்போ புதுசாக இந்த ப்ரின்ஸிபல் டேரெக்ட் பிரின்ஸிபல் மூலியமாக வர ஆர்டருக்கு டெலிவரி பண்ணிவிட்டு தான் ி வரும் நாங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இருக்கிறோம் அதையும் பண்ணுறோம் ஃபிஷ்ஷு தான் நல்லா இல்லை ஃபிஷ்ஷியாக நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் இது தான் வந்து மேக்சிமம் எக்ஸ்போர்ட்டிங்கில் வந்து யாராக தான் வந்து டிமாண்ட் இல்லை யாராவது தான் அது வந்து நல்லா போதும் ஸோ அதான் பண்ணிடுங்க சார் வர இப்போ ஆர்டரு கொடுக்குற மாதிரி தான் எந்த நம்பருக்கு சார் ஆர்டர் கிடைக்கணும் இப்போ ஆர்டருக்குன்னு ஒரு நம்பர் வச்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சென்னை அட் ஜிமெயில் டாட் காமில் கொடுக்கலாம் இல்லை மொபைல் நம்பர்ஸை கொடுத்துட்ருக்கோம் மொபைல் நம்பர் தான் பதிவு பண்ணுங்கள் சார் மொபைல் நம்பர் நைன் டபுள் ஒன் நைன் ஃபோர் ஜீரோ நைன் ஜீரோ ஃபோர் டூ நான் மொபைல் நம்பரில் கொடுத்து நீங்கள் ஆர்டர் வச்சுருக்கோம் நீங்கள் எந்த ஆர்டர் வேணாலும் நீங்கள் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் நாங்கள் ஹோம் டெலிவரி பண்ணுவோம் அதுவும் இல்லாமல் ஆர்டர்ஸ்க்கு சப்ளை சரி சூப்பர் சார் தேங்க் யூ Thank you. The Should yeah. yeah.